எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ராம் பிரதீப் பேசுறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஔவையார் சோழ மன்னன் குலோத்துங்கனை வாழ்த்தி பாடிய ஒரு பாடலை தான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி ஔவையாரை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் உங்களுக்கு செஞ்சிடுறேன். ஔவையார் சங்ககால பெண் பார் புலவர்களுள் ஒருவர். இவரது பாடல்களினால் மக்கள் செல்வாக்கினை பெற்றவர். இவரது பாடல்கள் கேட்பதற்கு இனிமையாகவும் படிப்பதற்கு எளிமையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட இனிமையுடன் கருத்தாழமிக்க ஒரு பாடலை தான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். சோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். சோழ மன்னர்களுக்கு ஔவையார் மேல ஒரு தனிப்பட்ட மரியாதை உண்டு. எந்த ஒரு அரச விழாவாக இருந்தாலும் ஔவையாருக்கு தனி அழைப்பு வந்துவிடும். அன்றும் அப்படித்தான். அது சோழ மன்னன் குலோத்துங்கனுடைய முடிசூட்டும் விழாவாகும். ஔவையார் தான் அங்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மன்னனாக இருக்க போகும் சோழ மன்னனுக்கு அறிவுரையுடன் கூடிய ஒரு வாழ்த்து பாடலை பாடியிருந்தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாடல என்னன்னு பாப்போமா? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இப்போ இன்னொரு டைம் இந்த பாடலை பாப்போமா? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோன் உயர்வான். இப்போ இதனுடைய பொருள் என்னன்னு பாப்போமா? விவசாயம் செய்தால்தான் அனைவருக்குமே உணவு கிடைக்கும். மக்கள் அனைவருக்குமே உணவு கிடைத்தால்தான் அனைவருமே மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். ஒரு மன்னனின் பணியானது தன் நாட்டு மக்களை பசி எனும் பிணியிலிருந்து காப்பாற்றுவதே ஆகும். அப்பொழுதுதான் அந்நாட்டு மக்கள் அம்மன்னனை கொண்டாடுவார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பிள்ளை தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல் பட்டன் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.